அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எங்க ஊர்ல அரவாக்குறிச்சி மாரியம்மன் கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்கு. இன்னைக்கு நாங்க எல்லாம் தீர்த்தத்துக்காக கொடுமுடி கிளம்பிட்டு இருக்கோம். பாருங்க,
இங்க பாருங்க கும்பாபிஷேகம்.
பார்த்தீங்களா யாக குண்டம். திங்கக்கிழமை அன்னைக்கு உறவுகளே அரவாக்குறிச்சி மாரியம்மன் கோயில். பார்த்தீங்களா அழகா இருக்கா யாக குண்டம்? பாருங்க, தீர்த்தத்துக்கு போறவங்க எல்லாம் போயிட்டே போயிட்டாங்க. நாங்க இப்பதான் கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
நீங்களும் வாங்க சாமி.
நீங்களும் வாங்க திங்கக்கிழமை அன்னைக்கு எங்க ஊர்ல அரவக்குறிச்சி மாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம். வாங்க உறவுகளே.